போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறிய திமுக அரசை கண்டித்து பெரியநாயக்கன்பாளையத்தில் அதிமுக மனித சங்கிலி போராட்டம். தமிழகத்தில் போதைப் பொருட்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த தவறியதாக திமுக அரசை கண்டித்து kovai பெரியநாயக்கன்பாளையம், நரசிம்மநாயக்கன்பாளையம், துடியலூர் பகுதிகளில் kovai புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. தமிழகத்தில் திமுக அரசால் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு ஏற்பட்டுள்ளதாகவும், தமிழகம் போதைப் பொருட்களின் தலைநகரமாக மாறி வருவதாகவும், போதைப் பொருள் கடத்தலால் இந்திய அளவில் தமிழ்நாட்டிற்கு தலைக்குனிவை ஏற்படுத்தியுள்ளதாகவும் கூறி அதிமுக பொதுச் செயலாளர் மற்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவின்படி kovai புறநகர் வடக்கு மாவட்டத்தில் உள்ள மாநகராட்சி, நகராட்சி மற்றும் பேரூராட்சி பகுதிகளில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக பெரியநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே kovai புறநகர் வடக்கு மாவட்ட செயலாளர் மற்றும் கவுண்டம்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் PRG Arunkumar தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. அப்போது கலந்து கொண்டவர்கள் திமுக அரசை கண்டித்து கோஷங்களை எழுப்பினர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஒன்றிய செயலாளர் KVN Jayaraman, நகர செயலாளர்கள் குருந்தாசலம், ரகுநாதன், ராமதாஸ், இளைஞரணி இணை செயலாளர் சசிகுமார் உட்பட கட்சி நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர். அதேபோல நரசிம்மநாயக்கன்பாளையம் பேருந்து நிறுத்தம் அருகே நகர செயலாளர் ஆனந்தன் தலைமையில் மனித சங்கிலி போராட்டம் நடைபெற்றது. இதில் குருடம்பாளையம் ஊராட்சி தலைவர் ரவி, ஒன்றிய கவுன்சிலர் மாணிக்கம், பேரூராட்சி கவுன்சிலர்கள் சிவக்குமார், சைலாராணி உட்பட பலர் கலந்து கொண்டனர். துடியலூரில் நடைபெற்ற மனித சங்கிலி போராட்டத்திற்கு பகுதி செயலாளர் வனிதாமணி தலைமை வகித்தார். ஒன்றிய செயலாளர் கோவனூர் துரைசாமி முன்னிலை வகித்தார். இதில் விவசாய அணி மாநில துணைத் தலைவர் சின்னவேடம்பட்டி சுப்பையன், மாவட்ட MGR மன்ற செயலாளர் வீரபாண்டி விஜயன், மருத்துவ அணி மாவட்ட செயலாளர் டாக்டர் துரைசாமி, மண்டல IT wing செயலாளர் விக்னேஷ், யூகாஸ் முன்னாள் துணைத் தலைவர் செல்வராஜ், ஊராட்சி தலைவர்கள் ரங்கராஜ், சவுந்தரவடிவு, ஆனந்தன், அசோகபுரம் ஊராட்சி துணைத் தலைவர் ஆடிட்டர் சண்முக சுந்தரம், மாவட்ட கவுன்சிலர் கவி சரவணகுமார், ஒன்றிய கவுன்சிலர்கள் சம்பத், தீபிகா சுந்தரமூர்த்தி, பகுதி அம்மா பேரவை செயலாளர் கவி சந்திரமோகன், வார்டு செயலாளர்கள் சாந்தி பூசன், பந்தல்வீடு பிரகாஷ், சுரேஷ்குமார், சுரேஷ் பாபு, ஜெயக்குமார், காளிச்சாமி, பகுதி அவைத் தலைவர் ITI Jayaraj, அண்ணா தொழிற்சங்க பகுதி செயலாளர் முருகேசன் உட்பட கட்சி நிர்வாகிகள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.